நாங்கள் வந்து எங்க இது தொடர்ச்சியானது. தொடர்ந்து நாங்கள் வந்து எங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நாங்கள் அதுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அடுத்தது சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். எங்களுடைய நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு கொஞ்சம் சரி செய்து பிள்ளைங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அது நாங்கள் தயார் நிலையில் இருந்துட்டு இருக்கிறோம். நாங்கள்
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்குன்னு சொல்லி ஏற்கனவே பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அதற்கான வியூகம் எப்படி, கூட்டணி தொடருமா இல்லை உங்க தலைமையில தான்?
தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று சொல்லலாம், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி பாட்டாளி கட்சி அங்கமாக இருக்கும். நன்றி. சமீபத்தில் வந்து திருப்பூரில் ஓட்டுநர் ஒருவர் அவருக்கு திடீர்னு கார் அது மகிழுந்து ஓட்டிகிட்டு இருக்கப்போ மாரடைப்பெல்லாம் இறந்துட்டார். அவர் அவர் வந்து அரசு அவருக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. முதலமைச்சர் அவர்கள் அவங்க குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாரடைப்பு வந்தோம் அந்த பஸ்ஸை வந்து ஓரமாக நிறுத்தி எப்படியாவது அந்த குழந்தைகளையும் அந்த ஆசிரியர்களையும் எவ்வளோ பேர் வந்து காப்பாற்றிருக்கிறார். இது வந்து பெரிய செயலாக நான் பார்க்குறேன். நான் இறக்கின்ற அவருக்கு தெரியுது இறக்க போகிறோன்னு அப்படியும் அப்படியோ அந்த இவ்வளோ பிள்ளைங்களை காப்பாற்றிருக்கிறார். அதனால குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் அந்த குடும்பத்துக்கு வந்து முதலமைச்சர் கொடுக்கணும்னு எங்களுடைய கோரிக்கை. நான்.